ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவோட அப்பா வந்து பத்திரிக்கையை பார்த்துட்டு இசை விஷால்னு போட்டிருக்கு, என்னம்மா இது அப்படின்னு போதும் உடனே டென்ஷனான நம்ம ஸ்ரீஜா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வீட்டுக்கு வந்தும் வராததுமா அத்தனை பேர் முன்னாடி வச்சு இசை கண்ணத்துலேயே வந்து பொழிச்சுன்னு அடிச்சிடுறாங்க. இதை பார்த்து எல்லாருமே வந்து அந்த இடத்துல செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே சுபத்ரா வந்து ஸ்ரீஜா இப்போ எதுக்காக நீ இசையா அடிச்சா அப்படின்னு போதும், இந்த பத்திரிக்கையை பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்கா அப்படின்னதும் உடனே சுபத்ரா வந்து பத்திரிக்கையை பார்த்துட்டு செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா எல்லா பத்திரிகையிலையுமே வந்து இசை விஷால் அப்படின்னு இருக்கு. எவ்வளோ தைரியம் இருந்தா விஷால வந்து கல்யாணம் பண்ற ஆசையில அவளோட பத்திரிக்கையை வச்சிருப்பா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல இசை வந்து பத்திரிக்கையை படிச்சு பார்த்துட்டு ஐயோ அத்தை, இல்லை அத்தை, இதை நான் பண்ண இல்லைன்னு நம்புங்க அப்படின்னு போதும் உடனே பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம சுபத்ரா வந்து என்ன இசை சொல்ற, அப்போ நீ பண்ண இல்லைன்னா இதை யார் பண்ணா அப்படின்னதும் தன்னோட தங்கச்சியை வந்து மாட்டி விடாம இசை வந்து அந்த இடத்துல அமைதியா பொறுமையா இருந்துட்டு இருக்காங்க. அத்தை இங்க பாருங்க, எல்லா பத்திரிகையிலுமே வந்து ஸ்ரீஜாவோட பேர் தான் இருந்திருக்கும், மிஸ்டேக்கா என்னோட பத்திரிக்கை அதுல போயிருக்கும் அத்தை, மற்றபடி சத்தியமா சொல்றேன் நான் மாத்தி வைக்கவே இல்லை அத்தை அப்படின்னு போதும் உடனே சுபத்ரா வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இது அந்த முதியோர் இருக்கிற ரூம்ல தான் இருந்துச்சு, ஒருவேளை முதியோர் தான் மாத்தி வச்சிருப்பாங்களா, கடவுளே ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு போதும் இங்க பாருங்க நீங்க தான் இந்த இசையை போய் நம்புவீங்க, என்னாலெல்லாம் நம்ப முடியாது, கண்டிப்பா இவ தான் விசால அடையணுங்கிறதுக்காக இப்படி பத்திரிகையை மறைச்சு வச்சிருக்கணும் மாத்தி வச்சிருக்கணும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல சுபத்ரா இங்க பாரு ஸ்ரீஜா, உன் வாய்க்கு வந்தபடி நீ பேசலான்னு நினைச்சிட்டு இருக்காத, இவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் பார்க்குற அளவுக்கு என் மருமகனும் அவ்வளோ கீழ்த்தரமானவ கிடையாது, அவ அப்படிப்பட்டவளும் இல்லை, இசையை பற்றி இன்னொரு வார்த்தை நீ தப்பா பேசுன அவ்வளோதான் புரியுதா அப்படின்னதும் சரியத்த, அப்போ இது எப்படி அங்க வந்துச்சு, இங்க பாரு பத்திரிகையில பேரு மாறினா என்ன, உனக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணம் நடக்கும், போதுமா, இது தேவையில்லாத விஷயம், நீ இப்ப இந்த பத்திரிக்கை விஷயத்தை இதுக்குள்ள கொண்டு வரது, இங்க பாருங்க நாளைக்கு உனக்கும் வர்ஷினிக்கும் நலங்கு ஃபங்க்ஷன், அதனால அதுக்கு ரெடி ஆகுற வேலையை பாரு, புரியுதா அப்படின்னுட்டு எல்லாரும் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் நம்ம ஸ்ரீஜா வந்து இங்க பாரு அத்தை சொன்னதை கேட்டல, நாளைக்கு எனக்கும் விஷாலுக்கும் நலங்கு ஃபங்க்ஷன் நடக்க போகுதோ, அதுல என் அத்தை என் கண்ணும் கையெல்லாம் அழகா வளையல் போட்டு மஞ்சள் எல்லாம் சாத்துவாங்க, அதை பார்த்து நீ வயித்தெரிச்சல் படுவடி, கேட்டல பத்திரிக்கை வேணும்னா மாறி இருக்கலாம், ஆனா கண்டிப்பா எனக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணம் நடக்கும், கல்யாணம் பண்ணி வந்த உடனேயே நான் இந்த வீட்டை விட்டே உன்னை விரட்டி அடிச்சிருவான் அப்படின்னுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க ஸ்ரீஜா. இந்த பக்கம் பார்த்தோம்னா இசை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரூம்ல வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க ஸ்ரீஜா. ச்சே, பத்திரிக்கை எப்படி மாறிச்சு அப்படின்னு அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம இசை வராங்க. ஏ ஸ்ரீஜா அப்படின்னு திருப்பி வச்சுட்டு கண்ணத்துல வந்து பளிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஏய் இப்போ எதுக்கு அடி அடிச்ச? எந்த தப்புமே பண்ணாத எனக்கு அத்தனை பெரியவங்க நிற்கும் போதோ நீ என் கண்ணத்துல அடிச்சல, அதான் இப்படி கொடுத்த கடனை திருப்பி வாங்கின கடனை நான் கொடுக்காம விட மாட்டேன். இப்படி கடன்காரியா இருக்க நான் விரும்ப இல்லை. இங்க பாரு, அவங்க எல்லார் முன்னாடியும் நீ என்ன அடிச்ச, அதே மாதிரி நானும் உன்னை அடிச்சிருந்தா உனக்கு எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாம போயிருக்கும். அதனாலதான் இங்க வந்து உனக்கு அடிச்சேன். இங்க பாரு, எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேலேயே கை வைப்ப. நீ அடிச்சா அடியை வாங்கிட்டு போறதுக்கு நான் ஒன்றும் அப்பாவே கிடையாது. ஆமா என்ன சொன்ன, நாளைக்கு அத்தை உனக்கு நலங்கு ஃபங்க்ஷன் வைப்பாங்க, அதுல நீ அழகா சந்தனம் பூசிப்பியா? இங்க பாரு, நாளைக்கு நடக்க போற நலங்கு ஃபங்க்ஷன்ல உனக்கு நலங்கு ஃபங்க்ஷன் நடக்கவே மாட்டாது. முக்கியமான ஒரு விஷயம் தெரியுமா, நாளைக்கு என் தங்கச்சி வர்ஷினிக்கு மட்டும்தான் நடக்கும். உன்னை அந்த இடத்துல என்ன இல்லாம பண்ணிடுவண்டி அப்படின்னு சத்தம் போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க நம்ம இசை. இதை கேட்டு நம்ம ஸ்ரீஜா வந்து செமையா கடுப்பாகிறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம சிந்தாமணி வராங்க. என்ன ஆச்சு, ரொம்ப ஓவரா பேசிட்டு போறா அப்படின்னதும், அத்தனை பேர் முன்னாடி அடிக்காம ரூம்ல வந்து அடிச்சுட்டு போறா அப்படின்னதும், என்ன சொல்ற, உன்னையே அடிச்சுட்டு போறாளா? உன் கை என்ன மாங்காய் பறிச்சுட்டு இருந்துச்சா? மாறி கொடுக்க வேண்டியது தானே, ஏன் கொடுத்து கொடுத்து மறுபடியும் அடி வாங்க சொல்றீங்களா? முடியாது, நான் இவளை சும்மாவே விட மாட்டேன். இவளை என்ன பண்றேன்னு பாருங்க. நாளைக்கு நலங்கு ஃபங்க்ஷன் எனக்கு நடக்காதான், அங்க அவங்களோட தங்கச்சிக்கு மட்டும்தானா நடக்கும். என்னை மீறி எனக்கு நடக்காம அவ தங்கச்சிக்கே எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேங்கிற மாதிரி இந்த பக்கம் நம்ம ஸ்ரீஜா வந்து யோசிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நலங்கு ஃபங்க்ஷனுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இசைக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படியோ இன்னைக்கு அத்தை வந்து இவளுக்கு நலங்கு ஃபங்க்ஷன் நடத்தவே கூடாது, எப்படியாச்சும் இதை தடுத்து நிறுத்தியே ஆகணுங்கிறதுக்காக இங்க பார்த்தோம்னா நம்ம இசை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம வர்ஷினி வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. உடனே வர்ஷினியும் ராகவும் வராங்க. அக்கா என்ன ஆச்சுக்கா, அவளுக்கு நலங்கு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு கவலையா இருக்கியா அப்படின்னு போதும், இல்ல வர்ஷினி, இவளுக்கெல்லாம் என் அத்தை மஞ்சள் பூசவே கூடாது, இவளுக்கு என்ன தகுதி இருக்கு, அதான் எப்படி தடுத்து நிறுத்தலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு போதும், இப்போ என்னக்கா அந்த ஸ்ரீஜாவுக்கு நலங்கு ஃபங்க்ஷன் நடக்க கூடாது அவ்வளவுதானே அப்படின்னு போதும், ஆமா இவளுக்கு நலங்கு ஃபங்க்ஷன் நடக்கவே கூடாது, ஏதாச்சும் பண்ணணும் வர்ஷினி அப்படின்னு போதும், இப்போ என்னதாக்கா பண்றது, அது மட்டும் இல்லாம நாம என்னதான் சொல்றதா இருந்தாலும் ஆதாரத்தோட நிரூபிக்கணும், நம்ம கிட்டதான் எந்த ஒரு ஆதாரமும் இல்லையேக்கா அப்படின்னு போதும், உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துல நம்ம இசை வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இசைக்கு ஒரு யோசனை வருது. சரி நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல போய் உட்காரு அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இசை என்ன பண்றாங்கன்னா நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த டாக்டரோட அட்ரஸை வந்து வாங்கிக்கிறாங்க.
ஏன்னா நம்ம ஸ்ரீஜா வந்து கர்ப்பமா இருக்குன்னு பொய் சொன்னாங்க இல்லையா, அந்த டாக்டரோட அட்ரஸை வந்து வாங்கிட்டு நேரா இசை என்ன பண்றாங்கன்னா அந்த டாக்டரை பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா இசையை பார்த்ததும் டாக்டர் அங்கிருந்து எஸ்கேப் ஆக எடுக்கிறாங்க. டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், உங்க காலில் வேணால்னா விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், சுபத்ரா அத்தை உங்களுக்கு அப்படி என்ன துரோகம் பண்ணாங்க, எதுக்காக நீங்க இவ்வளவு பெரிய பொய்ய சொன்னீங்க அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல டாக்டர் அமைதியா இருக்காங்க. சரி, நீங்க வீட்டுல வந்து யார்கிட்டயும் உண்மை சொல்ல வேணாம், அட்லீஸ்ட் என்கிட்டயாச்சும் உண்மையை சொல்லுங்க, எதுக்காக அப்படி ஒரு பொய்ய சொன்னீங்க அப்படின்னு போது என்ன மன்னிச்சிருமா, எனக்கு அந்த இடத்துல அதை விட்டா வேற வழி தெரியல, ஒரு விஷயம் தெரியுமா, நான் அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன். அந்த ஸ்ரீஜா வந்து கர்ப்பமாவே இல்லை, ஆனா உண்மையை சொல்ல வரதுக்குள்ள இடையில என் பொண்ணை வந்து கடத்தி என்ன மிரட்டுனாங்க. உண்மையை சொன்னா கண்டிப்பா உன் பொண்ணு கதையை முடிச்சிருவேன்னு, அதனாலதான் அந்த இடத்துல வேற வழி தெரியாம நான் உண்மையை சொல்ல வேண்டியதாயிடுச்சு, பொய்ய சொல்ல வேண்டியதாயிடுச்சு அப்படின்னதும் இதை கேட்டு இசை அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. அப்படின்னா நீங்க பொய் தான் சொல்றீங்க, பொய் தான் சொல்லிருக்கீங்க அப்படித்தானே அப்படின்னு போதும் ஆமா ஆமா இசை என்ன மன்னிச்சிரு அப்படின்னதும் பாத்தீங்களா உங்களால எத்தனை குடும்பம் பாதிக்கப்படுது தெரியுமா, என் வாழ்க்கையும் இல்லாம போயிட்டு அங்க சுபத்ரா அத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இப்ப கூட ஒண்ணும் இல்லை, நீங்க அவங்களோட நட்பை வந்து மதிக்கிறது உண்மையா இருந்தா தயவு பண்ணி அந்த ஸ்ரீஜா பற்றிய உண்மையை சொல்லியே ஆகணும், உங்களை காலில் வேணாலும் விழுந்து கெஞ்சி கேட்கிற டாக்டர் அப்படின்னதும் இசை இங்க பாருமா, நீ நேற்று வந்தவ சுபத்ராக்கு ஒண்ணுன்னா எவ்வளோ பாடுபடுற, நான் பல வருஷமா சுபத்ராவுக்கு ஃப்ரெண்டா இருக்கேன், நீ இவ்வளோ தூரம் கெஞ்சும் போது நான் சொல்லாம இருப்பேனா என்ன, இப்போவே வரேன் அப்படின்னுட்டு டாக்டர் கூட கிளம்பி வராங்க இசை. இங்க பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. என்ன இது, நமக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது, இப்போ வரைக்கும் இந்த இசையை காணுமே அப்படின்னு இந்த பக்கம் நம்ம ஸ்ரீஜா வந்து யோசிக்கிறாங்க. சரியா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ற டைமா பார்த்து அத்தை நிறுத்துங்க அப்படின்னுட்டு இசை டாக்டர் கூட வராங்க. டாக்டரை பார்த்து நம்ம ஸ்ரீஜா டீம் அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே நம்ம சுபத்ரா இசை எங்க போனா, ஆமா டாக்டர் நீங்க என்ன வந்திருக்கீங்க அப்படின்னு போது சுபத்ரா என்ன மன்னிச்சிருமா, இங்க பாரு இதோ இருக்காளே இந்த ஸ்ரீஜா, இவ கர்ப்பமாவே இல்லை, இவ கர்ப்பமா இருக்கிறதா நடிச்சிருக்கா, அது மட்டும் கிடையாது, உன் பையன் நல்ல பையன், அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே நடக்கல அப்படின்னு போது டாக்டர் நீங்க என்ன சொல்றீங்க, அன்னைக்கு என்னன்னா கர்ப்பம்னு சொன்னீங்க, இன்னைக்கு கர்ப்பம் இல்லைன்னு சொல்றீங்க, நிஜமான ரிப்போர்ட்டே இதுதான் சுபத்ரா, அன்னைக்கு நான் உண்மையை சொல்லலான்னு தான் வந்தேன், ஆனா என் பொண்ணை கடத்தி உண்மையை சொன்னா இப்படி என் பொண்ணை இல்லாம பண்ணிடுவாங்கன்னு மிரட்டினாங்க, அந்ததாலதான் நானும் உங்ககிட்ட உண்மையை மறைச்சி பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு, இதால பாதிக்கப்பட்டது உன் குடும்பம் மட்டும் கிடையாது, நம்ம இசையோட வாழ்க்கையும் உன் பையனோட வாழ்க்கையும் தான், அதான் யார் வாழ்க்கையும் கெடக்கூடாதுங்கிறதுக்காக இசை வந்து கேட்டதால நான் உண்மையை சொல்லலான்னு வந்தேன், இந்தா ரிப்போர்ட்டை பாரு அப்படின்னதும் ரிப்போர்ட்டை பார்த்து நம்ம சுபத்ரா வந்து செமையா அதிர்ச்சி ஆறாங்க.
அத்தை அன்னைக்கு இப்படித்தான் என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்தா, இன்னைக்கு டாக்டரே வந்து மிரட்டி கூட்டிட்டு வந்திருக்கா, இவளை நம்பாதீங்க அப்படின்னு ஸ்ரீஜா சொன்னதும் ஸ்ரீஜா கண்ணத்திலே வந்து அடிக்கிறாங்க சுபத்ரா. எவ்வளவு தைரியம் இருந்தா என் இசையே பொய் சொல்லுவான்னு சொல்லுவா, இசை சொன்னா கண்டிப்பா உண்மையா தான் இருக்கும், ஒழுங்கு மரியாதையா உண்மைய சொல்லுடி, அப்படின்னா என் பையன் கூட நீ ஒன்னா இருக்கலையா சொல்லுடி, அன்னைக்கு என்னடி நடந்துச்சு, நீ இந்த கர்ப்பமே இல்லைன்னு சொல்றாங்க டாக்டர் அப்படின்னு சுபத்ரா வந்து நம்ம ஸ்ரீஜாவை அடி வெளுத்தா ஸ்ரீஜா உண்மையை உடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வாங்க.